Hi friends, Kaviraj சேனல்லேருந்து கவிதா பேசுகிறேன். இது வரைக்கும் என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காத பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம வீடியோவில் தாய் காடையை எப்படி பராமரிக்கிறது, முட்டையிடுற காடை இருக்குது இல்லைங்களா, அதை எப்படி பராமரிக்கிறது, அதை வீட்டில் வளர்க்கலாமா வேண்டாமா அப்படின்ற டவுட் நிறைய பேருக்கு இருக்குது. அந்த டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்கான தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் வந்து நம்ம தாய் காடையை நிறைய பேர் வீட்டில் வளர்க்கலாமா, இப்போ முட்டை வந்து பசங்களுக்கு தேவைப்படுது, அதை வந்து நேச்சராக வளர்த்து நம்மளே வளர்த்து நம்மளே கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக வளர்க்கலாமா அப்படின்ற டவுட்டு நிறைய பேருக்கு இருக்குது இல்லைங்களா. அதை வந்து தாய் காடையை தாராளமாக நம்ம வீட்டில் வளர்க்கலாம். நிறைய பேர் வந்து அது சவுண்ட் வரும், அதை எப்படி வச்சுட்டு இருக்கிறது அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்ம வந்து முட்டைக்காக வளர்க்குறோம் அப்படின்னா நம்ம வந்து தாய் காடையில் ஆண் காடையை ஆட் பண்ண தேவையில்ல, வெறும் பெண் காடையை மட்டும் வச்சுட்டு இருந்தால் போதும். அது மாதிரி பெண் காடைகளை மட்டும் வைக்கும்போது பெண் காடைகள் வந்து சத்தம் இடாது, ஆண் காடைகள் மட்டும்தான் சத்தம் இடும். அதனால ஆண் காடை இருந்தால் தான் சத்தம் வரும். பெண் காடை முட்டைக்காக வைக்கிறோன்னும் போது நம்ம தாராளமாக வீட்டில் கூண்டு முறையில் வளர்த்துக்கலாம். கூண்டை வந்து ஒரு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து நம்ம நாலு காடை வளர்க்கலாம். ஒரு நாலு நாலு ஸ்கொயர் ஃபீட் அளவுக்கு நம்ம காடை கூண்டு செஞ்சால் போதும். அதை வந்து தரையில் படுற மாதிரி வெளியில் இருக்கிற இடத்துல எங்கேயாவது நம்ம வச்சிட்டோம்னா க்ளீன் பண்ணுறதும் ஈஸியாக இருக்கும். ஒரு ஃபேமிலியில் நாலு பேர் இருக்கும், எவ்வளோ காடைகளை நம்ம வளர்க்கலாம் அப்படின்ற டவுட் இருக்கும் நிறைய பேருக்கு. எவ்வளோ வளர்க்கலான்னா ஒரு பதினஞ்சு காடைகளை வளர்த்தா போதும். இப்போ வந்து நம்ம நாலு ஸ்கொயர் ஃபீட் சொன்னோம் இல்லைங்களா, நாலு ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து பதினாறு காடைகளை விட முடியும். அதில் பதினஞ்சு காடைகளை நம்ம விட்டாலே போதும். பதினஞ்சு பெண் காடைகளை விடும்போது ஒரு காடை வந்து ஒன்றரை நாளைக்கு ஒரு முட்டை வைக்கும். அப்படி பார்க்கும்போது பத்து முட்டை நம்மளுக்கு தாராளமாக கிடைக்கும் ஒரு நாளைக்கு. பத்து முட்டைன்றது வந்து நாலு பேர் இருக்கிற ஒரு வீட்டுக்கு தேவையானதாக இருக்கும், போதுமானதாக தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம கம்பெனி ஃபீட் போட்டால் ஒன்றரை நாளைக்கு ஒரு முட்டை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம வீட்டில் வளர்க்கும் போது நம்ம பசங்களுக்கு நம்ம கொடுக்கும்போது நம்ம வந்து நார்மலாக நம்மளே ஃபீட் ரெடி பண்ணி கொடுக்கறது தான் கரெக்டு. அந்த ஃபீடு எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றத நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். அதில் வந்து கொஞ்சம் முட்டையோட ஈல்டு குறைய தான் செய்யும். அது மாதிரி குறையும் போது ஒரு ஏழு எட்டு முட்டைகள் நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு பாதி முட்டை பதினஞ்சு காடை வளர்த்தோம்னா அதில் ஒரு பாதியாவது கண்டிப்பாக நம்ம கிடைக்கும். அது நமக்கு போதுமானதாக தான் இருக்கும். ஏன் நம்ம கம்பெனி ஃபீட் கொடுக்கக்கூடாது அப்படின்னா, நம்ம கம்பெனி ஃபீட் கொடுக்கும்போது அதுவும் பிராய்லர் முட்டை மாதிரி தான் கணக்காயிடுது. அதனால தான் நம்ம வந்து இந்த முட்டையை இந்த மாதிரி ஃபீடை கொடுத்தோம்னா நம்ம வந்து நம்ம ஹெல்த்தியான முட்டைகளை எடுக்க முடியும். வெறும் ஃபீடு மட்டும் ரெடி பண்ணி கொடுத்தா போதுமா அப்படின்னா, வெறும் ஃபீடு மட்டும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்தோம்னா முட்டையோட ஈல்டு குறைய தான் செய்யும். ஏன்னா முட்டை வந்து இடையிட முட்டை காடைகளுக்கு வந்து கால்சியம் டெஃபிஷியன்சி அந்த மாதிரி டெஃபிஷியன்சி வந்து ஆரம்பிச்சிச்சுன்னா குறைஞ்சிரும் முட்டையோட ஈல்டு. அதனால் நம்ம வந்து கால்சியத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்னா, கால்சியம் சிரப் வந்து கிடைக்குது வெட்டினரி இதில்.
பட் அது மாதிரி வாங்கி கொடுத்தாலும் கொடுக்கலாம். இல்லை நம்மளால் நேச்சராக ரெடி பண்ண முடியும் அப்படின்னா முட்டையோட ஓடு கிளிஞ்சல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி கால்சியம் ரிச் எதில் இருக்கோ அதை வந்து நம்ம மிக்சி, பழைய மிக்சி எதாவது இருந்துச்சுன்னா புது மிக்சியில் போட்டோம்னா ஜார் இது பிளேடு போயிடும். அதனால் பழைய மிக்சியில் எதை அரைச்சி காடை சாப்பிட்ற அளவுக்கு க்ரம்பிள்ஸ் மாதிரி இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி நம்ம ரெடி பண்ணி அதை நம்ம போட்டுட்டோம்னா அதுங்களுக்கு கால்சியம் கிடைச்சிரும். ப்ளஸ் கால்சியம் மட்டும் கொடுத்தா போதுமா அப்படின்னா கால்சியம் மட்டும் கொடுத்தா போதாது, அதுக்கு விட்டமின்ஸு எல்லாமே கொடுக்கணும். நம்ம விட்டமின் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வைம்ரால்னு ஒரு சிரப் கிடைக்குது வெட்டினரி இதில், அதை வாங்கி நம்ம கொடுக்கலாம். இதெல்லாம் எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னா ஒரு எம்எல் வந்து ஒன் லிட்டரில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். அதுக்கு அள அதை விட அதிகமாகலாம் நம்ம காடைங்களுக்கு தர தேவையில்லை. மந்த்லி ஒன்ஸ் அது மாதிரி கொடுத்தாலே போதும். வேறு என்ன கொடுக்கும், யூஸ்வலாக வந்து காடைங்களுக்கு நோய் வராது, அதனால் நம்ம எந்த மருந்தும் தர தேவையில்லை அப்படின்னு தான் சொல்லுவோம். அது வந்து நம்ம கறி கடைக்கு வளர்க்கும் போது ஒன் மந்த்லேயே சேல் பண்ணிவிடுவோம். அதனால் அதுங்களுக்கு எதுவும் தர தேவையில்லை. நம்ம முட்டை கடைக்கு வச்சுட்டு இருக்கும்போது அதுங்களுக்கு நாள் ஆக ஆக லிவர் ப்ராப்ளம் அது மாதிரி ப்ராப்ளம் வர சான்ஸ் இருக்குது. அதனால் C leave fifty two syrup வந்து இது அதை ம மிக்ஸ் பண்ண மாதிரியே தான் ஒன் எம்எல் வந்து ஒரு லிட்டரில் மிக்ஸ் பண்ணி அதையும் நம்ம மந்த்லி ஒன்ஸ் கொடுக்கலாம். இப்போ காடைகளை வந்து நம்ம எவ்வளோ நாள் வேணால் வச்சுட்ருக்கலாமா முட்டைக்காக அப்படின்னும்போது டென் மந்த்ஸ் அதுக்கு மேலே நம்ம வச்சுட்டு இருந்தால் டென் டு ஒன் இயர் வரலையும் நம்ம வச்சுட்ருக்கலாம். அதுக்கு மேலே வச்சுட்டு இருந்தால் அதோட ஈல்டு குறைய ஆரம்பிச்சிரும். egg குறைய ஆரம்பிச்சிச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம வச்சுட்டு இருக்கிறது வேஸ்ட்டு தானே. அதனால் நம்ம ஒன் இயர் ஆகும்போது இந்த காடைகளை சேஞ்ச் பண்ணிவிட்டு புதுசாக காடைகளை வாங்கி அதை கூண்டில் விட்டு அதை வச்சுக்கணும் நம்ம முட்டைக்காக. வளர்க்குறதுல பெருசாக ஒன்றும் வேலை இருக்காது. காலையில் ஒரு முறை, ஈவினிங் ஒரு முறை ஃபீடு கொடுத்தா போதும். மற்றபடி நம்ம மெடிசன்லாம் வந்து மந்த்லி ஒன்ஸ் தான் கொடுக்க போகிறோம். எதுக்காக இவ்வளோ சிரமப்படணும்னா நம்ம ஃபேமிலிக்கு நம்ம ஹெல்த்தியான முட்டை அந்த மாதிரி கொடுக்கணும். நம்ம எல்லாருமே இப்போ வந்து ட்ரெண்ட் அந்த மாதிரி தான் ஆயிட்டுருக்கு. திரும்ப பழைய ட்ரெண்டுக்கு தான் நம்ம வந்துட்டுருக்கோம். அது மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க இதை ரெடி பண்ணி இது பண்ணிக்கலாம். உங்களால் ரெடி பண்ண முடியாது அப்படின்னா நிறைய பேர் காடை ஃபார்மில் வந்து சின்ன லெவலில் கூண்டோட காடைகளையும் கொடுக்குறாங்க. அது மாதிரி வாங்கியும் வளர்த்துக்கலாம். காடை முட்டையில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அது என்னென்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குன்றதை நான் ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருக்கேன். யாருக்கா வேணும்னா லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.